Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
முதல்வர் மு.க. ஸ்டாலின் மாணவர்களுக்காக பல்வேறு திட்டங்களை தொடங்கி அவற்றை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார். நான் முதல்வன் திட்டம் மூலம் 2 ஆண்டுகளில் 28 லட்சம் பேர் பயன்பெற்றுள்ளனர். புதுமை பெண் திட்டம் மூலம் 4,81,075 மாணவர்கள் கடந்த 2 ஆண்டுகளில் பயன்பெற்றுள்ளனர் என்று அமைச்சர் ma. Subramanian தெரிவித்தார். சென்னை சைதாப்பேட்டை தொகுதியில் உள்ள பள்ளிகளில் இந்த ஆண்டு 10, 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த 326 மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையும் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கப்பெற்றது. உயர்கல்வி வழிகாட்டுதலும் நடைபெற்றது. கலைஞர் கணினி கல்வியகம் இந்த நிகழ்ச்சிகளை நடத்தியது. அமைச்சர் ma. Subramanian அவர்களோடு பிரபல தன்னம்பிக்கை பேச்சாளர் முனைவர் பர்வீன் சுல்தானா, கல்வியாளர் ஆனந்தம் செல்வகுமார் ஆகியோர் மாணவர்கள் மத்தியில் உரையாற்றினர். மே 29ஆம் தேதி முதல் வாக்கு எண்ணும் மையங்களில் பணி செய்யக்கூடியவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. வாக்கு எண்ணும் பணிக்கு கூடுதல் மேற்பார்வையாளர்கள் பணியமர்த்தப்பட உள்ளார்கள். மேற்பார்வையாளர்கள், நுண்பணியாளர்கள் என மொத்தம் 1433 பேர் வாக்கு எண்ணும் பணியில் ஈடுபட உள்ளனர். மாவட்ட தேர்தல் அலுவலர் ராதாகிருஷ்ணன் பேட்டி. ஜூன் 1ஆம் தேதிக்குள் அரசியல் கட்சிகள் பூத் ஏஜென்ட்டுகளின் பட்டியல் அளித்தால் அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்கான தேர்தல் வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்நிலையில் சென்னையில் உள்ள வாக்கெண்ணும் மையங்களில் மேற்பார்வையாளர், உதவியாளர் உள்ளிட்டவர்களை முதற்கட்ட கணினி குலுக்கல் முறையில் சென்னை மாநகராட்சி ஆணையர், மாவட்ட தேர்தல் அலுவலர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சியர் ராஷ்மி சித்தார்த் ஜெகடே முன்னிலையில் தேர்வு செய்யும் பணி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திரு ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களிடையே இவ்வாறு பேசினார்.